Welcome! Welcome! Welcome!
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆசிரியர் நிரஞ்சன் அவர்கள் எழுதிய கடைசி கிராக்கி அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா விலை மாதர்களை பற்றி எழுதப்பட்ட ஒரு புத்தகம். உண்மையிலே விலை மாதர்கள் யார்? அவங்களும் இந்த சமுதாயத்தில் நம்மளை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சாதாரண பெண்மணிகள் தான். அவங்க எப்படி விலை மாதுவாக மாறினாங்க, அவங்களுடைய பின்பலம் என்ன, விலை மாதுவாக மாறின அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், மற்ற பெண்களை போல இருக்கிற அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இந்த சமுதாயத்திலிருந்து வேறுபட்டு இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்கிறது தான் இந்த கடைசி கிராக்கின்ற புத்தகம். விலை மாதர்களை பற்றி இது வரைக்கும் சில படங்கள் கூட வந்திருக்கு. அதில் கூட நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தமிழில் தனம் அப்படின்ற ஒரு படம் வந்தது. ஹிந்தியில் கூட ஆலியா பட் நடித்து ஒரு படம் வந்தது. படம் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்களை காட்டியிருப்பாங்க. அதே சமயம் நிறைய விஷயங்களை நமக்கு காட்ட முடியாது. ஏன்னா சினிமான்னு வரும்போது அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதே சமயம் இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான டாப்பிக்கை நம்ம புக்காக பேசும்போது அதில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அதில் ரைட்டர்ஸ் தான் சொல்ல வேண்டிய விஷயத்த முழுசாக சொல்லலாம். அதுக்கு அவங்களுக்கு நிறைய சுதந்திரம் இருக்குது. அந்த மாதிரி எழுதப்பட்ட இந்த புக்கு தான் கடைசி கிராக்கி. இதில் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு நெருக்கமான விஷயங்கள் நிறைய இதில் எழுதப்பட்டிருக்கு. இதை படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், கொஞ்சம் வினோதமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்கிற இதே சொசைட்டியில் இந்த மாதிரியான ஒரு குரூப் ஆஃப் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த புக்கோட ஒன்லைன் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கனவை இழந்து தான் வாழ்க்கையை வெறுத்து விலை மாதுவாக மாறின ஒரு பெண்மணியோட கதையை தான் இந்த கடைசி கிராக்கின்ற புத்தகம். இந்த கதை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பம் ஒரு ஊரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஊரில் இருக்க ஒரு பெரிய பணக்கார முதலாளியோட பணவெறியால் இந்த குடும்பத்துக்கிட்ட இருக்க வீடு விளைநிலங்கள்லாம் பிடுங்கப்பட்டு இவங்க விரட்டி அடிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி விரட்டி அடிக்கப்படுற அந்த குடும்பம் வேலை இல்லாமல் வறுமையில் தள்ளப்பட்டு கடைசியில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆளாகிறாங்க. அந்த குடும்பமே செதஞ்சு போகுது. அந்த குடும்பத்தில் இருக்க பசங்க ஒரு பக்கம் கிளம்பி ஓடி போயிடுறாங்க. அந்த அப்பா அம்மா வயசான காலத்தில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆளாகிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்க அந்த பெண் இனிமேல் இந்த குடும்பத்தில் இருந்தால் நமக்கு வாழ்க்கை இருக்காது அப்படின்னு தான் காதலிச்ச பையனோட அவங்க அந்த வீட்டை விட்டு போகிறாங்க. கடைசியில் அந்த காதலிச்ச பையனும் தன்னை ஏமாற்றிட்டு போனதால் வேறு வழி இல்லாமல் பசியின் கொடுமையால் அவங்க ஒரு விடுதியில் போய் தங்குறாங்க. அந்த விடுதியை பார்த்தீங்கன்னா, அதாவது ஹாஸ்டல், அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாமே விலை மாதுவாக இருக்கிறவங்க. இந்த பொண்ணுக்கும் ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் தங்குறதுக்கு இடம் இல்லை அப்படின்ற காரணத்தால் இவங்களும் அவங்க கூட சேர்ந்துக்க ஆசைப்படுறாங்க. அந்த விடுதியில் இருக்க எல்லாருக்கும் துணி, சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், இது மூணுமே கிடைக்குது. அதனால் இந்த பெண் அவங்க கூட சேர்ந்து அவங்களும் ஒரு விலை மாதுவாக மாறி தன்னுடைய வாழ்க்கையை ஒரு விலை மாதுவாக தொடங்குறாங்க.
சில காலங்கள் இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் ரொம்ப நாள் அவங்களால விலை மாதவாக இருக்க முடியல. ஒரு பக்கம் அவங்க மனசாட்சி இடம் கொடுக்கல. ஒவ்வொரு தடவையும் அவங்க மனசாட்சி அவங்கள குத்திக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஹாஸ்டல்லேருந்து தப்பிச்சு வெளியே ஓடி போகிறாங்க. அப்படி ஓடி போனவங்க வெளியே போய் நிறைய இடத்துல வேலைக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க விலை மாதுவாக இருந்தது ஏற்கனவே அங்கே இருக்க நிறைய பேருக்கு தெரிஞ்சதால் யாரும் அவங்களுக்கு வேலை கொடுக்க முன் வரலை. அதன் காரணமாக என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் அவங்க விலை மாதுவாகவே மாறுறாங்க. ஆனால் இந்த தடவை அவங்க அந்த ஹாஸ்டலுக்கு போகல, தனியாகவே அவங்களாவே விலை மாதுவாக மாறுறாங்க. தான் உழைப்பில் வர காசு என்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு அந்த காசை வச்சு அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சில வருடங்கள் போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப உடல்நிலை சுகம் இல்லாமல் போகுது. அந்த சமயத்தில் அவங்கள பார்த்துக்க யாரும் இல்லாத காரணத்தால் அவங்க உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் அவங்க யாரும் இல்லாத ஒரு அனாதையாக இறந்து போகிறாங்க. அந்த இறந்து போன உடலை கூட தூக்க ஆள் இல்லாமல் அவங்க உடல் நடு ரோட்டில் இருக்குது. இந்த இடத்துல அப்படியே அந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த கதையை நம்ம படிக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து இந்த எழுத்தாளர் நிரஞ்சன் வந்து நமக்கு கடத்துவார். அதில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த கதை ஆரம்பிக்கும் போதே தனி ஒரு மனிதனுடைய பணவெறி ஒரு குடும்பத்தையே எப்படி சீரழிச்சுது அப்படின்ற விஷயத்தை வந்து கொடுத்துருப்பாரு. அந்த மனுஷனோட பணவெறியால் தான் அந்த குடும்பமே செதஞ்சு போய் ஊரை விட்டு வெளியே வந்து அந்த குடும்பத்தில் இருக்க பிள்ளைகள் அப்பா அம்மாவை பிரிஞ்சு அவங்க தனியாக வேறு பக்கம் ஓடி போய் அந்த அப்பா அம்மா கடைசி காலத்தில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு அந்த அப்பா அம்மாவோட மகள் இனிமேல் இவங்ககிட்ட இருந்தால் நம்மளால் வாழ முடியாது அப்படின்னு தெரிஞ்சு தன் காதலிச்ச பையனோட ஓடி போய் கடைசியில் அவனும் தன்னை ஏமாற்றி அதனால் அந்த பொண்ணு கடைசியாக பசி கொடுமையால் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் வேறு வழி இல்லாமல் விலை மாதுவாக மாற வேண்டிய நிலைமை ஏற்படுது. இந்த விஷயம்லாம் இந்த புக்கில் ரொம்ப யதார்த்தமாகவும் உண்மைக்கு நெருக்கமாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த புக்கோட ரைட்டிங்ஸ் நமக்கு கன்வே ஆகும். அந்த விபச்சார விடுதியை பற்றி ஆசிரியர் எழுதும்போது என்ன எழுதியிருப்பார்னா, மனித இனம் ஜாதி மதம் ஏழை பணக்காரன் அப்படின்ற பாகுபாடு பார்க்காம புழங்குற ஒரே இடம் விபச்சார விடுதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். நல்லா எல்லாரையும் கன்னத்திலே அரைகிற மாதிரி இருக்குங்க அந்த வசனம். ரொம்ப அது மீனிங்ஃபுல், ரொம்ப அது உண்மையும் கூட. அந்த ஒரு வசனத்தை வச்சு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3-4 பக்கத்துக்கு தனியாக பேசலாங்க. அவ்வளோ மீனிங்ஃபுல்லான வசனம் அது. திரும்பவும் அதே போல் விபச்சார விடுதியை பற்றி அவர் இன்னொன்று விஷயம் சொல்லியிருப்பார். பெரும் பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள், போலீஸ்காரர்கள், சாதாரண மக்கள் என அனைவரும் ஒன்றாக வந்து போகும் ஒரே இடம் அப்படின்னு போட்டிருப்பார். ஏன்னா இவங்க எல்லாருமே அவங்க வாழற வாழ்க்கை சூழல், அவங்க சம்பாதிக்கிற பணம், அவங்க இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை வெவ்வேறு விதமாக இருக்கும், வெவ்வேறு இடத்துல இருக்கும். ஆனால் இந்த விபச்சார விடுதிக்கு மட்டும் அவங்க எல்லாரும் வருவாங்க போவாங்க, இந்த இடத்துல அவங்க எல்லாம் ஒன்றா ஐக்கியமாவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நக்கல் கலந்த தொழிலை வந்துட்டு ஆசிரியர் எழுதியிருப்பார். அது நக்கல் கலந்து அவர் சொல்லியிருந்தாலும் அது பயங்கர உண்மை. கடைசியாக ஒன்று சொல்லியிருப்பார், தீண்டாமை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்ட இடம் அப்படின்னு. இதை பாருங்களேன், இது படிக்கும்போது தெரியும் இந்த ஜாதி, ரிலிஜியன், நம்ம இந்த லாங்குவேஜை வச்சு ஸ்டேட்டை வச்சு அதெல்லாம் வந்து நம்ம நிறையா வந்து மக்களை பிரிச்சுக்கிறோம்ல, இதெல்லாம் வந்து பேசும்போது அவங்க வந்து ஒரு பெரிய பெருமையாக வச்சுலாம் பேசிப்பாங்க. ஆனால் இந்த ஒரு இடத்துல நினச்சி பாருங்களேன், தீண்டாமை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு இந்த விபச்சாரி விடுதியை பற்றி ஆசிரியர் சொல்லும் போது நீங்கள் கவனிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளை ஜாதி பேரை சொல்லியும் மதத்தின் பேரை சொல்லியும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு கிளியராகவே புரியும். இந்த புக்கில் எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வந்து விலை மாதுவாக மாறுற அந்த சமயம் அவளுடைய மனசில் என்ன மாதிரியான எண்ண ஓட்டங்கள்லாம் இருக்குன்றத நமக்கு ரொம்ப அழகாக வந்து எடுத்து சொல்லியிருப்பார். அதாவது நம்ம என்ன தான் சமாதானம் சொல்லிக்கிட்டாலும் விலை மாதுவாக போகிறது தப்பு அப்படின்ற விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அப்போ அவளுக்கு இருக்கிற அந்த பசி கொடுமை, அவள் கண்ணுக்கு தெரிகிறது அந்த பசி மட்டும்தான். அந்த பசியை போக்கி தான் உயிர் வாழணும்னா தான் விலை மாதுவாக மாறிதான் ஆகணும் அப்படின்றத உணர்ந்து தன்னை ஒரு விலை மாதுவாக மனசளவிலையும் உடல் அளவிலையும் தயார்படுத்திக்கிற அந்த விஷயத்தை எழுத்தாளர் நமக்கு அழகாக கன்வே பண்ணியிருப்பார். உண்மையாக சொல்கிறேங்க, ரொம்ப டச்சிங்காக ரொம்ப சோல்ஃபுல்லாக இருக்கும் அந்த ரைட்டிங்ஸ்லாம். உங்களுக்கு வந்து அது ஒருத்தவங்களோட வலியை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அந்த இடத்துல நாம் இருந்தால் எப்படி இருக்குன்றதை உங்களால் கன்ஃபார்ம் உணர முடியும். அவ்வளோ இன்டென்சிவாக இருக்கும் அந்த ரைட்டிங். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த புக்கில் நான் படித்தது எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக அந்த புக்கை வாங்கி படிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு நல்ல புக்கோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for your time. நன்றிகள்.